தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பிரசாந்த் கிஷோர் போன்ற நபர்களை வாயடைத்து பார்க்கின்ற அளவுக்கு அண்ணன் சீமான் அவருடைய ஒரு முன்னெடுப்பு அப்படிங்கிறது தற்பொழுதைய சூழல் அமைந்திருக்குதுங்க. இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சியுமே எடுக்காத ஒரு முன்னெடுப்பு அப்படின்னு கூட அதை நம்ம சொல்லலாமே. ஸோ இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டிக்கு அண்ணன் சீமான் அவர்கள் இந்த அழைப்பு அப்படிங்கிறது விடுத்திருக்கிறாரு. அதாவது முப்பது நிமிடங்கள் முதல் இரண்டு நிமிடங்கள் வரை, அதிகபட்சமாக தேவைப்படும் சூழலை இரண்டு நிமிடங்கள், முடிந்த அளவுக்கு முப்பது முதல் ஒரு நிமிடங்கள் வரை வந்து ஒரு ரீல்ஸ் செய்து நாம் தமிழ் கட்சியுடைய, அதாவது வருகின்ற பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நடக்கப் போகின்ற மாநாட்டிற்கான ஒரு ரீல்ஸ் மாதிரி அமைத்து நாம் தமிழ் கட்சியுடைய செயல்பாடுகளை வந்து அதில் பேசி வந்து அதற்கு ஒரு அழைப்பு கொடுப்பது போல ஒரு ரீல்ஸ் அமைக்க சொல்லியிருக்காரு. ஸோ சிறந்த ரீல்ஸ் அமைப்பவர்களுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் கையால் வந்து விருது வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும், பல சிறந்த ரீல்ஸ் அமைத்து கொடுப்ப நபர்களுக்கு அனைவரையுமே அண்ணன் சீமான் அவர்கள் நேரில் சந்தித்து பார்ப்பதாகவும் வந்து இந்த விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்கிறார்கள். இது பல இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் செய்கின்ற பல செலிபிரிட்டிகளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களோடு வந்து சந்தித்து பேசுவதற்கான வாய்ப்பாகவும் அமைந்திருக்கிறது. உறுதியாக பல உறவுகள் இதை வந்து பயன்படுத்திக் கொள்வார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியும். அதே போல பல இடங்களுக்கு நாம் தமிழர் கட்சி நடத்த போகின்ற மாநாட்டை கொண்டு போய் சேர்ப்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு நல்ல விடயமாக மாறி நிற்கிறதுங்க. இது வரைக்கும் யாரும் சிந்திக்காத ஒரு விடயம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாமே. உறுதியாக பல ரீல் செலிபிரிட்டிஸ்கள், அதுவும் குறிப்பாக இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா பல இளைஞர்கள் வந்து வலம் வந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ அவர்களிடம் இது போன்ற மாநாட்டை கொண்டு போய் சேர்ப்பதற்கு இது மிகச்சிறந்த ஒரு வழி அப்படின்னு கூட நம்ம அதை சொல்லலாமே. ஸோ இது ஒரு முறை நான் வாசிச்சுமே காமிக்கிறேன். இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. படைப்பாளிகளுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. வருகின்ற மாசி ஒன்பதாம் நாள் இருபத்தி ஒன்று இரண்டா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களின் தலைமையில் திருச்சியில் பேரெழுச்சியாக நடைபெறவிருக்கும் மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குறித்த செய்தியை அனைத்து தரப்பு மக்களிடமும் கொண்டு சேர்க்கும் வகையிலான பாமர மக்களுக்கும் எளிதில் புரியும்படியான அரசியல் கருத்தாழமிக்க காணொளி படைப்புகளை முப்பது நொடிகள் முதல் அறுபது நொடிகளுக்குள் உருவாக்கி தங்கள் சமூக வலைதள பக்கங்களில் பதிவேற்றம் செய்து அதனை தகவல் தொழில்நுட்ப பாசறையின் அதிகாரப்பூர்வ கணக்குகளுக்கு மேற்கோள் காட்ட வேண்டும் எனவும், காணொலியின் உயர்தர கோப்பு நகலை, அதாவது வந்து கொஞ்சம் ஹை பிக்சலாக இருக்குது இல்லைங்களா, அதை வந்து N T K trends at Gmail dot com என்கின்ற இரண்டு மின்னஞ்சலுக்கு அனுப்ப வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தெரிவு செய்யப்படும் காணொலிகள் தகவல் தொழில்நுட்ப பாசறையின் அதிகாரப்பூர்வ கணக்குகளில் பதிவேற்றம் செய்யப்படும். அதிகப்படியான மக்களை கவரும் ஆகச்சிறந்த படைப்புகளுக்குரிய படைப்பாளிகளுக்கு அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் பாராட்டு சான்றிதழும் பரிசுகளும் வழங்குகிறார். முக்கிய குறிப்புகள்: காணொலிகள் முப்பது முதல் அறுபது நொடிகள் இருக்க வேண்டும். தேவையின் கருத்திற்கொண்டு இரண்டு நிமிடங்கள் வரை நீடிக்கலாம். ஹெச்டி அல்லது அதைவிட அதிக தரத்தில் இருக்க வேண்டும். தகவல் தொழில்நுட்ப பாசறையின் அதிகாரப்பூர்வ கணக்குகளுக்கு மேற்கோள் அல்லது பின்னூட்டமிட வேண்டும். உயர்தர கோப்பு நகலை N T K trends at Gmail dot com என்ற மின்னஞ்சலுக்கு அனுப்ப வேண்டும். நாம் தமிழர் கட்சியினர் மட்டுமின்றி மாற்றத்தை விரும்பும் எவரும் இதில் பங்கு பெறலாம். தகவல் தொழில்நுட்ப பாசறை இதை வந்து அறிவித்திருக்கிறார்கள். ஸோ இது பல நபர்கள் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் எடுத்து பார்த்தாலும் நாம் தமிழ் கட்சிக்காக பல ரீல்ஸ் வந்து நம்ம தொடர்ச்சி பார்ப்பது உண்டு.
பல இடத்துல வந்து நம்ம டிக்டாக் போன்ற செயலிகளாக இருக்கட்டும், டஷ்மேஷ் போன்ற செயலிகளாக இருக்கட்டும், ஆரம்ப காலகட்டத்தொட்டே வந்து நாம் தமிழ் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருந்து தான் இருந்தது. ஆனால் சீமான் அவர்களுடைய குரலை வந்து டஷ்மேஷ் செய்து கொண்டு இருப்பார்கள். ஸோ உறுதியாக இந்த செய்தி அப்படிங்கிறது கொண்டு போய் சேர்த்தோம் அப்படின்னா பல ரீல்ஸ் அப்படிங்கிறது வரவிருக்கும். இது போன்ற முன்னெடுப்பின் காரணமாக உறுதியாக நாம் தமிழர் கட்சி நடத்தப் போகின்ற மாநாடு பட்டி தொட்டி எங்கேயுமே கொண்டு போய் சேர்ப்பதற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும் உறவுகள். இது குறித்தான உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.